Spiritual TV நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக sani vakra nivarthi 17/11/2025 6/3/2026 வரலும் உண்டான காலகட்டம். சரி சாமி, இவ்வளவு நாளாக அதாவது sani vakra nivarthi vakram எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க, எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? இப்போ sani vakra நிவர்த்தி ஆகிறது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரகச்சாரங்கள் வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும். இப்போது sani vakra நிவர்த்தியை பற்றி அஸ்ட்ரோ KS Iyengar ஆகிய நானும் ஐயா ஹரிஹர சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து mesham முதல் meenam வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம்.
அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த sani vakra nivarthi எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சனி பகவான் மட்டும் தனிச்சு இல்லை, கூட ராகுவும் இருக்கார். கடந்த காலகட்டங்களில் செயலற்ற தன்மையில் இருந்த சனி பகவான் இப்போ செயலாக படுகிறார். அப்போ அவர் செயல்பட ஆரம்பித்தாச்சு அப்படின்னாக்க நல்லதா? நல்லது. கடந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாமே இருந்துகிட்டு இருந்துச்சு. அது கிராஜுவலாக கன்சிஸ்டண்ட்டாக தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் 2ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால மிஸ்கம்யூனிகேஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் சொல்கிறது லைஃப் பார்ட்னரான கணவரோ மனைவியோ தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிப்புக்கு 10 ட்ரிப்பு யோசனை பண்ணி பேசுகிறீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதே போல் நீண்ட நாட்களாக திருமணம் அமையாதவர்களுக்கு திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஏன்னா குரு மிதுனத்திலிருந்து வக்ர நிவர்த்தியாகி அவர் ராசியை பார்க்குறாரு. அப்போ திருமணம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். வக்ரமாகி அதிசாரம் வந்து அதிசாரத்திலேருந்து அவர் 7ஆம் பார்வையாக ராசியை பார்க்குறாரு. நீண்ட நாட்களாக திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த sani vakra nivarthi மூலியமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சனி பகவானுக்கு பார்வைகள் உண்டு. எல்லா கிரகங்களுக்குமே சதசப்தம பார்வை உண்டு. அதை தவிர சனி பகவானுக்கு 3ஆம் பார்வையும் 10ஆம் பார்வையும் உண்டு. அப்போ மகர ராசிக்கு 3ஆம் இடமான மேஷத்தை இவர் 3ஆம் பார்வையாக பார்க்குறார். அது உங்களுக்கு ராசிக்கு 4ஆம் இடம். சனி நின்ற இடத்தையும் பாழ் பண்ணுவார், பார்த்த இடத்தை அதிகமாக பாழ் பண்ணுவார் அப்படின்னு ஜோசிய சாஸ்திரத்தில் சொல்லிக்கிறது. அதனால் வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது மகர ராசிக்காரங்க எச்சரிக்கையாக போகணும். கிளம்புற இடத்துக்கு அரை மணி நேரம் முன்னாடியே கிளம்பிட்டோம்னா பிரச்சனையை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வண்டி வாகனங்களை மாற்றணுன்ற முயற்சிகளை இந்த sani vakra nivarthi காலங்களில் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும், என்ன பண்ணணும்னு தெரியாது. சைக்கிள் வச்சுருக்கிறவங்க டூ வீலரும், டூ வீலர் வச்சுருக்கிறவங்க பெரிய டூ வீலரும் அதாவது லக்ஸரியானது. அடுத்தது கார் வச்சுருக்கிறவங்க பெரிய சாவிடு காரு அல்லது சேடன் காரு, இதை மாதிரி லக்ஸரி கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்குவார், பொருளாதாரத்தை தருவார். ஆனாலும் சில சில வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன கண்டங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது இந்த மகர ராசி என்பவர்கள் கிளம்புறது ஒரு அரை மணி நேரம் முன்னாடி கிளம்பிட்டாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இதை தவிர ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதாவது ராசிக்கு உங்களுக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதை தவிர விருச்சிகத்தை 10ஆம் பார்வையாக பார்க்குறாரு. இந்த ரெண்டு பார்வையும் என்னென்ன நற்பலன்களை தரும், என்னென்ன கெடுபலன்களை தரும் அப்படின்றத நம்மளோட KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மகரத்தை பொறுத்தவர்கள் 8ஆம் இடத்தில் சனி பகவான் பார்க்கறது நல்ல ஒரு ஏற்றம். என்ன அப்படின்னா உடல்நிலையில் மாறுதல்கள் வரும், ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஆயுள் காரகனே ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம். சரி, இந்த காலகட்டத்தில் மறைந்த இடத்துல வந்து பணம் வரக்கூடிய வாய்ப்பு, இரும்பு அதாவது ஸ்கிராப் விற்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த இது அதாவது சாக்கடை அந்த மாதிரியான விஷயங்கள், கழிவு நீர் போகக்கூடிய விஷயங்கள், அந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்க, அதாவது கழிவு நீர் போகக்கூடிய பாதைகளை உருவாக்கக்கூடியவர்கள், அந்த பெரிய இது மாதிரி பைப் மாதிரி பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். கீழ்த்தட்டு வேலைகள் செய்யக்கூடிய கழிவு நீர் அதெல்லாத்தையும் சுத்திகரிக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலே ஏனால் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. மறைந்த இடத்திலிருந்து பணம் வரும். தொழிலில் அதீத லாபம் வரும். அதை தேவையற்ற பொருட்கள்னு அந்த வேஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய எல்லா பொருட்கள்னாலும் காசுகள் அதிகமாக வரும். ஏன்னா தேவையற்ற பொருட்கள் மூலியமாக காசுகள் வரும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தையும் வந்து சனி பார்க்குறார். 4ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மேஷத்தை குறிக்கிறது. mesham வந்து சனி பார்த்தாலும் அந்த இடத்துல சனி நீச்சப்பட்டு போகிறதுனால பெரிய மாற்றத்தை அவர் ஏற்படுத்த மாட்டார். அதனால் வந்து தாயின் உடல்நிலையில் சற்று உடல்நிலை கம்மியாக போனாலும் அது நல்லபடியாக திருப்பி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்களேனால் குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கருப்பையில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை வந்து சனி பார்க்குறார். நல்ல ஒரு ஏற்றமான இடம். அதாவது தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். அதுவும் வந்து இந்த மைனிங்கு, போர்வெல் போடுறது, அதை தவிர வந்து இந்த கனிம வளங்கள் அதை எடுக்கிறவங்க, அதை தவிர வந்து கனிம வளங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, குரூடு ஆயில், அது தவிர வந்து லா அண்ட் ஆர்டர் பார்த்து கொள்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் மூத்த சகோதர சகோதரிகளோட சற்று இணக்கம் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண வரவில் பிரச்சனை இருக்கவே இருக்காது. ஏன்னா 11ஆம் இடத்துலையே பார்க்குறார். 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி 11ஆம் இடத்தை பார்க்குறார், பெரிய விசேஷம். அதனால் வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் வந்து என்ன சொல்கிறது, நேர்முக வருமானத்தை விட மறைமுக வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, ஒருவேளை உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கலன்னா என்னென்ன எளிய பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இப்போ இந்த மகர ராசிக்கு பொறுத்தவரை உங்களுக்கு தசாநாதனும் புத்திநாதனும் அந்தரநாதனும் சூட்சுமநாதனும் பிரணவநாதனும் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலனின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இவங்க சரணாகதி அடைய வேண்டியது எம்பெருமான் விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்றது திங்கக்கிழமை. திங்கக்கிழமை காலையில் சந்திரஹோரையில் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை. இதை தவிர இந்த 110 நாட்களில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகருக்கு பால், இளநீர், பன்னீர் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக திரவியங்களை சாப்பிட்டுட்டு வரணும். இதை தவிர விநாயகர் அப்படியே தவிர ஆஞ்சநேயரை பொறுத்தளவுக்கு சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர். வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலில் ஆஞ்சநேய பகவானுக்கு வெண்ணெய் வாங்கி சாத்திட்டு வாங்க. அதே போல் வடை வாங்கி சாத்திட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே தீருமா? தீரும். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க அதோடைய சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி இருக்குது. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோம் அந்த பிரஜோதியாத். இதை எப்பொழுதுமே இந்த 110 நாள் 17/11/2025லேருந்து 6/3/2026 வரும் 110 நாளும் டெய்லி சூரிய உதயத்துக்கு அப்புறம் டெய்லி 8 8 ட்ரிப்பு சொல்லிட்டு வாங்க. சனிக்கிழமையில் மட்டும் சூரிய இது சனி ஹோரையான 6 to 7 108 முறை சொல்லிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனையும் சால்வ் ஆகுமா? சால்வ் ஆகும். இதை தவிர தூய்மை பணியாளர்களுக்கு அன்னதானம், என்ன அன்னதானம்? தயிர் சாதம் வாங்கி தானம் பண்ணிட்டு வாங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது 3 பேருக்காவது அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. இதை தவிர பேரிச்சம்பழம், நாகல் பழம், அதே போல் பணம் கருப்பட்டி இதெல்லாம் வாங்கி உழைக்கக்கூடியவங்களுக்கு தானம் பண்ணினீங்கனாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாமே சூரியனை கண்டா எப்படி பனி விலகுதோ அதே மாதிரி விலகுமா? விலகும். சரி, மொத்தத்தில் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன நற்பலன்களை என்ன கடும்பலன்களை கொடுக்கும்ன்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, மகர ராசியை பொறுத்தவரையிலும் கடைசி 7.5 சனியினுடைய பாத சனியில் கடைசி 6 மாத காலம், அதாவது நான் 6 மாத காலம் 110 நாள் அவ்வளோதான் சொல்லணும். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாயின் உடல்நிலையில் பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து நிச்சயமாக பெரிய பிரச்சனையாக போகாமல் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தையும் சனி பார்க்கறதுனால ஆயுள் தீர்க்கம் இருக்கும். உடல்நிலை சற்று ஏற்றம் இருக்க, உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு அதெல்லாம் வரும். சட்டம் ஒழுங்கு அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர மறைந்திருந்து அடுத்தவர்களை, அதாவது என்ன சொல்கிறது, கிங் மேக்கர்னு சொல்லக்கூடிய மறைந்திருந்து செயல்படுத்துபவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலம். அவர்களுடைய நிச்சயமான அதாவது ஃபோக்கஸ் வந்து நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் அதீதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாறுதல்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. இருந்தாலும் கடைசி ஒரு 3.5 மாதம் 4 மாதத்தினுடைய ஏழரை சனி இருக்குது. அது வந்து பாத சனியாகவும் இருக்குது. அதனால் பொதுவாக மெதுவாக நடந்துக்குங்க. பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த sani vakra nivarthi கிட்டத்தட்ட ஒரு 85 விழுக்காடுகள் பெரிய மாற்றமும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.